Tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே அவினாசிபாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் சுந்தரம். இவர் கடந்த ஏழாம் தேதி நடராஜன் என்பவரிடமிருந்து லாரி ஒன்றை விலைக்கு வாங்கியுள்ளார். நேற்று முன்தினம் இரவு லாரியை கருணைப்பாளையம் பிரிவில் உள்ள பஞ்சர் கடையில் லாரியை நிறுத்திவிட்டு வீட்டிற்கு சென்றிருந்த நிலையில் காலையில் வந்து பார்த்தபோது லாரி காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த அவர் இதுகுறித்து அவினாசிபாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். சுந்தரம் அளித்த புகாரின் அடிப்படையில் அவினாசிபாளையம் காவல் ஆய்வாளர் கோவர் தானாம்பிகை தலைமையிலான போலீசார் லாரியை திருடி சென்ற நபர்களை தேடத் தொடங்கினர். முக்கிய சாலைகளில் அமைந்துள்ள பெட்ரோல் பங்க், சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்து பார்த்தபோது லாரியை திருடி சென்றவர்கள் சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே உள்ளது தெரியவந்தது. சங்ககிரி அருகே தோட்டத்து வீட்டில் லாரியை முழுவதுமாக வண்ணம் பூசி விற்பனை செய்ய தயார் நிலையில் இருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. லாரியை திருடி சென்ற நபர்கள் திருப்பத்தூர் மாவட்டம் குறிஞ்சி பகுதியைச் சேர்ந்த கோவிந்தசாமி, சங்ககிரியை சேர்ந்த கந்தசாமி, கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்தை சேர்ந்த அருள் ஆகிய மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். மேலும் திருட்டு சம்பவத்திற்கு பயன்படுத்திய கார் மற்றும் திருடப்பட்ட லாரியை பறிமுதல் செய்தனர். மேலும் இதில் கந்தசாமி என்பவர் மீது ஏற்கனவே கொலை, கொள்ளை என இருபது வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. மூன்று பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர். நள்ளிரவில் லாரி திருடப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.